எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல சீனு ராமசாமி சார் ஐயாவுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னோட பெரிய வணக்கம். கொஞ்ச நாளாகவே சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து என்ன மாதிரி சினிமாவை விரும்புகிற கொஞ்சம் சிந்திக்க தெரிஞ்ச பெண்களுக்கு எல்லாருமே ஒரு வழியை கொடுத்துட்டே இருந்தது. பெண்களுக்கான படைப்புகள் அப்படின்னு இப்போல்லாம் சமீபமாக வர்றதே கிடையாது. ஆண்கள் ரசிக்கிறதுக்கான கதாநாயகர்கள், ரத்தமும் வன்புணர்வும் சேர்ந்த மாதிரியான கடித்து கொதற மாதிரியான படைப்புகளை மட்டுமே பார்த்து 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 பெண்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குடும்ப உணர்வுகளை கொண்டாடுற மாதிரி, பெண்களுக்கு தகுந்த மாதிரி மென் உணர்வுகளை சொல்கிற மாதிரி, பெண்களுக்கு நேசிக்க மட்டும்தான் தெரியும். அந்த நேசிப்பை வெளிப்படையாக சொல்கிற மாதிரி எந்த படைப்புகளுமே சமீபமாக வரவே இல்லை. பெண்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி, பெண்களை அவதூறாக பேசுகிற மாதிரி தொடர்ந்து படைப்புகள் வந்துகிட்டே இருக்கும்போது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ மனசில் ரொம்ப வலியும் கஷ்டமும் இருந்துகிட்டே இருந்தது. நான் இன்னும் இந்த படத்தை பார்க்கலைங்க சார், தொடர்ந்து ஷூட்டிங்கில் இருந்தேன். ஆனால் அந்த படத்தை பார்க்குறதுக்கு நான் பட்ட தவிப்பு இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு மாதிரி பெயினாகவே இருந்துகிட்டே இருந்தது. இந்த படத்தை பார்த்துடணும், பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்லணும்னு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த படம் பார்க்கலன்னா என்ன, கள்ளிக்காட்டில் பிறந்த ஒரு கதாநாயகியும் ஒரு தெய்வ தாயையும் நீங்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. பெண்களை இவ்வளோ கூட மதிப்பாக கொண்டாடப்படலாம், பெண்கள் இவ்வளோ கூட இவ்வளோ அழகாக நீங்கள் வந்து காமிக்கிறதுக்கு உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நிரூபித்த சீனு ராமசாமி சாருக்கு சாஷ்டாங்கமான ஒரு பெரிய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். படங்கள் வந்து ஒரு படைப்பு அப்படிங்கிறது வந்து பரவலான மக்களால் போய் கொண்டு போய் சேர்க்கப்படும் போது தான் அதுக்கான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கான சரியான அங்கீகாரம் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியேட்டரில் போய் நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி படைப்புகளை நம்ம அங்கீகரிக்கலை, நம்ம அலட்சியப்படுத்தணும் அப்படின்னா திரும்ப அவங்களுக்கான நம்பிக்கைங்கிறது வந்து உருவாகிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும். சிறந்த படைப்புகள் வர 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 நம்ம அதை கொண்டாட கொண்டாட தான் பெண்கள் நிறைய பேர் வந்து சினிமா தியேட்டருக்கு வரணும். 1000 இருக்கைகள் இருக்கிற ஒரு பெரிய அரங்கத்தில் குறைஞ்சது 700க்கு மேலே ஆண்கள் நிரம்பிய ஒரு இருக்கைகளாக மட்டும்தான் இருக்குது. பெண்கள் சினிமாவுக்கு நேரடியாக தியேட்டருக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதீதமான சத்தம், தேவையில்லாத பதட்டம், அநியாயத்துக்கான ஒரு படபடப்பு, இதெல்லாம் இருந்தால் சினிமாவுக்கு வந்து பெண்கள் வரவே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ சினிமாவுக்கு பெண்கள் வர வைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சீனு ராமசாமி சார் இயக்குன இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் பெண்கள் நிறைய பேர் துணிஞ்சு இந்த தேட்டருக்கு வர்றதுக்கு தயாராக இருப்பாங்க. விசில் சத்தம் காதை புழக்குது. ஒரு கதாநாயகனை முகத்தை காமிக்கும் போது எதுக்கு இத்தனை விசில் சத்தம்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
நான் உங்களை வந்து புரிஞ்சுக்கணும், நீங்கள் என்னை புரிஞ்சுக்கணும். சக மனிதர்களை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மனிதர்களால் மனிதர்களுக்கு ஏற்படுற ஆபத்துங்கிறது வந்து கம்மியாகும். ஒரு மனிதன் வந்து சக மனிதனை பார்த்து பயப்படுற கொடுமை எங்கே நடக்கும்? அதுதான் சினிமா நமக்கு திரும்ப திரும்ப காமிச்சிட்டே இருக்குது. நீ எந்த மனுஷனையும் நம்பாத, எல்லா மனுஷனுமே கேவலமானவன், எல்லா மனுஷனுமே அருவருப்பானவன், எந்த மனுஷனுமே நம்புறதுக்கு தகுதி இல்லாதவன் காமிச்சிட்டே இருக்கும் போதெல்லாம் சக மனிதர்கள் மீதான அவநம்பிக்கை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. எங்களை மாதிரி இருக்கிற பெண்கள், இப்போ இந்த ஒரு அண்ணன், நான் வந்து இசை வெளியீட்ட விழாக்கு போயிருந்தேன். அப்போது அந்த ஒரு சின்ன பாடல் காட்சியில் அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் இருக்கிற அந்த ஒரு பிணைப்பு பார்க்கும்போது எனக்கு என் குடும்பம் ஞாபகம் வந்தது. எங்களை மாதிரி சின்ன சின்ன குடும்பங்கள் இருக்கிற எல்லா குடும்பங்களுமே வந்து 50-60 பேர் சூழ்ந்து இருக்கிற பெரிய குடும்பம்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் தான். அந்த சின்ன குடும்பங்களுக்கு எங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து அன்பாக பேசினாலே எங்களுக்குள்ள அழுகை வரும். யாராவது கொஞ்சம் எங்ககிட்ட வந்து நட்பாக பழகுனாலே அந்த அந்த ஆத்மார்த்தமான அன்பு வந்து ரொம்ப தேவையாக இருக்கும். போலித்தனம் இல்லாத ஒரு ஆண்கள் கிட்ட போய் பேசணும், போலித்தனம் இல்லாத பெண்கள் கிட்ட பேசணும், நிறைய உறவுகள் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் நினைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி படைப்புகள் மூலியமாக தான் நாங்கள் அதெல்லாம் சாந்தப்படுத்திக்கிறோம். ஸோ இந்த மாதிரி படைப்புகள் நிறைய வெளியே வரணும் அப்படின்னா சீனு ராமசாமி சார் நிறைய படைப்புகள் இது மாதிரி வெளியே கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். சீனு ராமசாமி சார் மாதிரி இன்னும் நிறைய படைப்பாளிகள் வரணும். மக்கள் மேலே நம்பிக்கை வச்சு, படைப்பு மேலே நம்பிக்கை வச்சு இது மாதிரி இன்னும் நிறைய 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 படைப்புகள் வரணும். எல்லா படமுமே கமர்ஷியலாக மட்டுமே வெற்றி அடைஞ்சு போயிட்டே இருந்தாக்கா ஆத்மார்த்தமான படைப்புகள் இதெல்லாம் இன்றைக்கி கொண்டாடப்படுறது எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் காலத்தினாலையும் கண்டிப்பாக கொண்டாடப்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே. ஏன்னா எல்லாருக்கும் உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படின்னா, உறவுகள் தேவை, உறவுகள் தேவை, உறவுகள் வேணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்குது. நம்ம நம்ப தயாராக தான் இருக்கோம். ஆனால் நம்ம முன்னாடி காட்சிப்படுத்துகிற விஷயங்கள் தான் வந்து போலியாகவும் அவநம்பிக்கைக்குரியதாகவும் இருக்குது. பட் அப்படிலாம் இல்லை. எல்லாருக்குமே உறவுகள் வேணும், எல்லாருக்குமே அன்பு வேணும், எல்லாருக்குமே நம்பிக்கை வேணும். அது இந்த மாதிரி படங்கள் நம்மளுக்கு கொடுக்கும்போது ரொம்ப பெரிய சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி சீனு ராமசாமி சார். நன்றி சார்.